அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முருகப்பெருமானுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்கும் முறை மற்றும் பலன் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பகிர்ந்துள்ளேன். நீங்கள் கேட்பது கிடைக்கும். இந்த விரதம் மட்டும் இருந்துட்டீங்கன்னா, நான் சொல்கிற மாதிரி இருந்துட்டீங்கன்னா நீங்கள் கேட்பது கிடைக்கும் முருகப்பெருமானிடத்தில். ரொம்ப அற்புதமான விரதம். வாழ்க்கையில் உதவி செய்ய யாருமே இல்லை, வாழ்க்கையில் அடுத்தது என்ன பண்ணணும்னு தெரியாமல் தருமாறிட்டு இருக்கிறவங்க அத்துணை பேருக்கும் இந்த விரதம் ஒரு வரப்பிரசாதம். இந்த விரதத்தை எப்படி இருக்கணும்னு வாங்க பார்க்கலாம். ஒரு அறிவிப்பு அன்பு சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் சார்பாக மூன்று வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்க போகின்றோம். தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த குழுவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஐஸ்வர்யலட்சுமி பூஜை எப்படி செய்யணும்னு சொல்லித்தர போகிறேன். மொத்தம் பன்னெண்டு பூஜை, பன்னெண்டு முறை ஐஸ்வர்யலட்சுமி பூஜை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா நீங்கள் கோடீஸ்வரர் ஆவதை யாராலும் தடுக்க முடியாது. அதே மாதிரி பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற குழுவில் ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஒரு பணவசிய பரிகாரங்கள் சொல்லித்தர போகிறேன். கல்வி வசி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிற குழுவில் உங்கள் பிள்ளைகள் நன்றாக படித்து தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுப்பதற்காக நூற்றி எட்டு ஆன்மீக குறிப்புகளை தரப்போகிறேன். இந்த மூன்று குழுக்களின் முழு விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மூன்று குழுவின் முழு விவரத்தை தர எந்த குழுவில் சேர விருப்பமோ சேர்ந்து பயன்பெறலாம். முருகப்பெருமான் அற்புதமான தமிழ் கடவுள். நாம் கேட்கும் வரத்தை கேட்கும்படி அருளக்கூடிய அருமையான தெய்வம். இந்த முருகப்பெருமானை நோக்கி தான் நாம் இந்த விரதம் இருக்க போகிறோம். தைப்பூசத்தை முன்னிட்டு இந்த விரதத்தை நாம் இருக்க போகின்றோம். இந்த விரதம் எப்படி இருக்கணும், என்னைக்கு ஆரம்பிக்கணும், என்னைக்கு முடிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு முன்னால் இந்த விரதத்தின் கட்டுப்பாடுகளை முதல்ல நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லிடுறேன். ஏன்னா இந்த ஆடியோ இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த நாற்பத்தெட்டு நாள் என்ன கட்டுப்பாடு சாமி சொல்ல போகிறாங்க, நம்மளால் அதை இருக்க முடியுமா, நம்ம வீட்டில் நம்ம கணவர் அதை ஏற்றுப்பாரா, நம்ம மனைவி அதை ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிற பல கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கும். இப்போ இதுக்கு நான் பதில் தந்துடுறேன். இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் என்பது அசைவ உணவை தவிர்த்து விரதம் இருக்கணும். தினமும் ஒரு வேளையாவது வீட்டில் முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணணும். காலை மதியம் உணவு எடுத்துக்கலாம். இரவு மட்டும் திட உணவை தவிர்த்துட்டு திரவ உணவு எதுனாலும் எடுத்துக்கோங்க. அல்லது மூன்று வேளையும் சிறிதளவு சைவ உணவாக எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். இதை தவிர இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் எந்தவித ஆபாச வார்த்தைகள் பேசக்கூடாது. இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் போதை வஸ்துக்களை பயன்படுத்தக்கூடாது. மற்றபடி வேற எந்த கட்டுப்பாடும் கிடையாது. கணவன் மனைவி தாம்பத்தியம், அதாவது இல்லற வாழ்க்கையில கூட எந்த கட்டுப்பாடும் கிடையாது. நீங்க எப்பவும் போல உங்க இல்லற வாழ்க்கையில நீங்க இருந்துக்கலாம். அருமையான மிக எளிமையான விரதம். இந்த விரதத்தை யார் மேற்கொள்ளலாம்?
குழந்தை பாக்கியம் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க இந்த விரதத்தை மேற்கொண்டீங்கன்னா நிச்சயமா குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமண தடை, காரிய தடை இருக்கிறவங்க இந்த விரதத்தை மேற்கொண்டா நல்லது நடக்கும். வாழ்க்கையில முன்னேறணும், அடுத்த நிலைக்கு போகணும், செல்வந்தன் ஆகணும், கோடீஸ்வரர் ஆகணும், பதவி உயர்வு வேணும், அரசியலில் நல்ல ஒரு பதவி கிடைக்கணும், மக்களிடம் நல்ல கௌரவம் கிடைக்கணும், சினிமா துறையில வாய்ப்பு கிடைக்கணும், இப்படி யாருக்கெல்லாம் எது தேவையோ அதை முன்னிட்டு இந்த விரதத்தை மேற்கொண்டால் முருகப்பெருமான் நிச்சயமாக உங்கள் பிரார்த்தனையை, வேண்டுதலை நிறைவேற்றி தருவார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இதற்கு ஆக சிறந்த உதாரணம் பல என்னால் சொல்ல முடியும். ஏன்னா முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வாழ்க்கையில பல மாற்றங்களை கண்ட பல சகோதர சகோதரிகள் அற்புதமான அவங்களுடைய அனுபவத்தை நம்மளோட பகிர்ந்திருக்காங்க. யாருக்கு குடும்பத்துல பிரச்சனை, கஷ்டம், எதிரிகால தொல்லை, இந்த மாதிரி எல்லாமே நீங்கி நான் நிம்மதியாக இருக்கணும் சாமி, நான் பணங்காசோட கோடீஸ்வரராக இல்லைனாலும் பரவாயில்ல, ஆரோக்கியத்தோட நோய் நொடி இல்லாம நிம்மதியா நான் வாழணும், குடும்பத்தோட நிம்மதியா இருக்கணும்னு நினைச்சீங்கனாலும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். சரிங்களா? சரி, இந்த விரதத்தை எப்ப ஆரம்பிக்கலாம்? தைப்பூசம் எப்ப வருது? பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தைப்பூசம். இந்த விரதம் நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்க வேண்டிய விரதம். எனவே நீங்கள் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் விரதத்தை தொடங்கி நாற்பத்தெட்டு நாட்கள் விரதமாக இருந்து தைப்பூச தன்னைக்கு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். சரி, இந்த விரதத்தை ஆரம்பிக்கிறது எப்படி ஆரம்பிக்கலாம்? விரதத்தை ஆரம்பிக்கும் இருபத்தி ஆறாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் சட்கோண கோலம் ஒன்று வரையுங்கள். சட்கோண கோலம் வரைந்து ஆறு தீபங்கள் ஏற்றுங்கள். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை பயன்படுத்துங்க, அல்லது நெய் அல்லது நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க. இந்த இடத்துல ஒரு தகவலை நான் உங்களோட சொல்லிடுறேன். நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் என்பது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது தெய்வ வசிய பொருட்களை சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து தொண்ணூறு மணி நேரம் ஊற வைத்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி வழங்கப்படும் விளக்கேற்றும் எண்ணெய். இந்த எண்ணெய் கொண்டு ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றினால் உங்கள் வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். இந்த எண்ணெய் உங்களுக்கு தேவைப்படுவோர் எத்தனை லிட்டர் வேணாலும் வாங்கிக்கலாம், எப்போனாலும் வாங்கிக்கலாம், வருடம் முழுவதும் நம்ம கிடைக்கும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். சரிங்களா? சரி, விரதத்தை தொடங்குற அன்னைக்கு பிரம்மமுகூர்த்த நேரத்தை எழுந்து சட்கோண கோலமிட்டு ஆறு தீபங்கள் ஏற்றணும். இந்த இடத்துல ஒரு தகவல், ஆறு தீபங்கள் ஏற்றும் பொழுது உங்கள் வீட்டில் மற்ற இடங்கள்ல ஏதாவது தீபங்கள் ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா மொத்தமாக ஒற்றைப்படையில் தீபங்கள் இருக்க வேண்டும். தீபங்கள் ஏற்றி சுவாமிக்கு ஏதேனும் நெய்வேத்தியங்கள், அது என்ன உங்களால் வைக்க முடியுமா? பால் வைக்கலாம், பழங்கள் வைக்கலாம், தேன் வைக்கலாம், தினைமாவு வைக்கலாம், கலவை சாதங்கள் வைக்கலாம். என்ன உங்களால் அந்த நேரத்தில் செய்ய முடியுமோ அதை நெய்வேத்தியமாக வைத்து விரதத்தை தொடங்குங்கள். விரதத்தை தொடங்கும் போதே முருகப்பெருமானத்தில் முழு பக்தியாக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். ஐயனே, இந்த ஒரு காரியத்திற்காக இந்த விரதத்தை அடியேன் மேற்கொள்கின்றேன். இந்த விரதத்தில் எந்த விதமான தடையும் இல்லாமல் நல்லபடியாக இந்த விரதத்தை நான் இருக்க வேண்டும், எனது பிரார்த்தனை நிறைவேற வேண்டும் என்று முருகப்பெருமானிடத்தில் பிரார்த்தனை செய்து விரதத்தை தொடங்குங்கள். உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுடைய படம் அல்லது முருகப்பெருமானுடைய சிலை இருந்தால் அதற்கு முன்பாக சட்கோண கோலமிட்டு தீபமேற்றி உங்கள் விரதத்தை தொடங்குங்கள். இந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும், உணவு முறை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். சைவ உணவு எடுத்துக்கோங்க. காலை மதியம் உணவு எடுத்துக்கலாம். இரவு மட்டும் திட உணவு தவிர்த்துட்டு திரவ உணவு எடுத்துக்கோங்க. அல்லது மூன்று வேளையும் சைவ உணவு எடுத்துட்டு விரதத்தை மேற்கொள்வதாக இருந்தால் மேற்கொள்ளலாம். இந்த விரத காலத்தில் பகல் நேரத்தில் தூங்குவதை அன்பு கூர்ந்து தவிர்த்து விடுங்கள். இந்த விரத காலத்தில் யாரிடமும் கோபமாக பேச வேண்டாம். மற்றபடி உங்களது அன்றாட பணிகளை தாராளமாக செய்து கொள்ளலாம். வேலைக்கு போகிறவங்க போகலாம், வீட்டில் என்ன வேலை செய்யணுமோ செய்யலாம், மற்ற தெய்வங்கள் வழிபாடுகள் செய்யலாம், மற்ற மந்திரங்களை சொல்றதா இருந்தாலும் சொல்லலாம். எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. மற்ற எல்லா விதமான செயல்களையும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஒவ்வொரு நாளும் காலையோ அல்லது மாலை நேரத்திலேயோ இந்த சட்கோண கோலத்தின் மீது ஆறு தீபங்கள் வைத்து முருகப்பெருமானின் ஏதாவது ஒரு மந்திரங்கள் சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. இந்த விரத காலத்தில் முருகப்பெருமானை கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், கந்தகுரு கவசம் படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம், கந்தர் அலங்காரம் படிக்கலாம், காவடி பாடல்கள் பாடுறதா இருந்தால் பாடலாம், கந்தர் கலிவெண்பா படிக்கலாம், கந்தர் அனுபூதி படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம். இப்படி எதெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ தாராளமாக செய்யுங்கள். இந்த நாற்பத்தெட்டு நாட்களும் முருகப்பெருமான் நினைவாகவே நீங்கள் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் சட்கோண தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது ஓம் சரவண பவவோம், ஓம் சரவண பவவோம், ஓம் சரவண பவவோம்னு உங்கள் மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இந்த வழிபாடுகளை நல்லபடியாக செய்யுங்க. நீங்கள் ஓய்வாக இருக்கும் போதெல்லாம் இந்த மந்திரம் உங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கட்டும். நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. எவர் ஒருவர் நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வைராக்கியத்தோட விரதம் இருந்து அந்த விரதத்தை பூர்த்தி செய்கின்றாரோ அவருக்கு கேட்பது கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. நம்பிக்கையோடு இந்த விரதத்தை இருக்கணும். ரொம்ப எளிமையான விரதம் தான், பெருசாக எந்த கட்டுப்பாடும் சொல்லலை. தினமும் ஒரு வேளை முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணால் போதும். வாய்ப்பு இருக்கிறவங்க முருகப்பெருமான் ஆலயம் எப்பெல்லாம் போக முடியுமோ அப்போ போய் முருகப்பெருமானுடைய ஆலயத்தில் நீங்கள் தரிசனம் பாருங்கள். இப்படி நீங்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து தைப்பூசத்தன்னைக்கு மாலை உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு வழிபாடு செய்து உங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்கள். தைப்பூசம் அன்னைக்கு எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தனி பதிவாக நம்ம சேனலில் விரைவில் தரப்போகிறோம். அந்த பதிவையும் கேட்டு தைப்பூசத்தன்னைக்கு பூஜை செய்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். கூடுதலாக ஒரு தகவல், ஓம் சரவண பவ ஓம் என்ற மந்திரத்தை ஒவ்வொரு நாளும் முன்னூற்றி எட்டு முறை சொல்லுங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுங்க. வண்டி வாகனங்களை போயிட்டு இருக்கும்போது சொல்ல வேண்டாம். மற்றபடி எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ மனசுக்குள்ள ஓம் சரவண பவ ஓம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த விரதத்தின் பயனை நீங்கள் நிச்சயமாக நல்லபடியாக உணர்வீர்கள். ஒரு எச்சரிக்கை தகவலையும் கொடுத்துட்றேன். முருகப்பெருமானை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு வரத்தையும் கேட்ட உடனே தருவார். ஆனா அப்படி வரத்தை தரத்துக்கு முன்னால சில சோதனைகளை நமக்கு கொடுப்பார். அப்படிதான் இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் விரத காலத்திலையும் உங்களுக்கு சில சோதனைகள் வரலாம். எந்த சோதனை வந்தாலும் விரதத்தை நிறுத்தாமல், விரதத்தின் மாண்புக்கு எந்த விதமான பங்கமும் வராமல் விரதத்தை தொடர்ந்து இருந்து நிறைவு செய்யுங்கள். பெண்களுக்கு ஒரு சந்தேகம் கண்டிப்பா இப்ப இருக்கும், சுவாமி இந்த விரத காலத்துல மாதவிலக்கு சமயம் எப்படி இந்த விரதத்தை நாங்கள் தொடர்ந்து இருக்கிறது அப்படின்னு. நன்றாக சொல்லுகின்றேன், புரிந்து கொள்ளுங்கள். நீங்க விரதத்தை தொடங்குறத தொடங்கிருங்க. இந்த நாற்பத்தெட்டு நாட்குள்ள கண்டிப்பாக மாதவிலக்கு அப்படிங்கிற ஒரு தொந்தரவு உங்களுக்கு வரும். மாதவிலக்கு நாட்கள்ல இந்த ஐந்து நாட்களும் நீங்கள் எந்த விதமான பூஜையிலும் ஈடுபடாமல் எப்பொழுது போல நீங்க இருக்கலாம். அதுக்காக இந்த மாதவிலக்கு நாட்களை நான் அசைவம் எடுத்துக்கலாமான்னு அன்பு கூர்ந்து கேட்க வேண்டாம், கூடாது. ஐந்து நாட்கள் முடிந்த பிறகு நீங்கள் விரதத்தை தொடர்ந்து இருக்கணும். எப்படி கணக்கு வச்சுக்கணும்னா, ஒரு இருபது நாள் நீங்கள் விரதத்தை இருந்துட்டு இருக்கீங்க, ஐந்து நாட்கள் உங்களால் இருக்க முடியாத ஒரு சூழல், பூஜை பண்ண முடியாத சூழல் அப்படின்னா நீங்கள் சுத்தமான பிறகு இருபத்தி ஓராவது நாளாக கணக்கு வச்சுக்கணும். அந்த ஐந்து நாட்களை கணக்கில் கொண்டு வர வேண்டாம். சாமி இடையில மாதவிலக்கு வந்துடுச்சு அப்படின்னா தைப்பூசத்தன்னைக்கு நாங்கள் விரதத்தை நிறைவு செய்ய முடியாதே அப்படின்னா தைப்பூசத்தன்னைக்கு பூஜை பண்ணிட்டு எப்போ நாற்பத்தெட்டு நாள் முடியுதோ அப்போதான் விரதத்தை முடிக்கணும். சரிங்களா? உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் இதிலேயே பதில் கொடுத்துருக்கேன். மேலும் இது போன்ற அற்புதமான ஆன்மீக தகவலை தொடர்ந்து நீங்கள் தெரிந்து கொள்ள இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் உணவு தானங்களை செஞ்சிட்ருக்கோம். இந்த உணவு தானங்களுக்கு நிதி திரட்ட நாம் ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கியிருக்கோம். இந்த நிறுவனத்தின் மூலமாக ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் மற்றும் பெண்களுக்காக ரொம்ப விசேஷமாக பதினான்கு ஆயுர்வேத பொருட்களை கொண்டு தயாரித்த வரலட்சுமி பூசு மஞ்சள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆனந்த ஒளி அன்ன சேவா சத்து மாவு தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப அற்புதமான இன்னொரு பொருள் என்ன தெரியுமா? உங்கள் வீடு துடைக்கும் தண்ணீரில் கலக்க வேண்டிய தெய்வீக தூள் மற்றும் வாசல் தெளிக்கும் தண்ணீரில் கலக்க வேண்டிய தெய்வீக தூள் அப்படின்னு ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த பொருட்கள் அத்துணையும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மகிமை. இந்த பொருட்களின் மகிமை தெரிந்து கொள்ள, இந்த பொருட்களின் விலை விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலமாக நீங்களும் எங்களது அன்னதான சேவையில் பங்களிப்பு தரலாம். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.